மோனிகா, இங்க பாருங்க, தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி எதுக்கு? குளிக்கிறதுக்கா? இல்லையா? ஓ, கண்டுபிடிச்சிட்டியா என்னன்னு? என்ன தெரியுமா, இப்ப தண்ணி இருக்கா? இப்ப நான் வந்து ஒரு ரெண்டு பொருள் எடுத்துட்டு வருவேன், சரியா? எடுத்துட்டு வரட்டா? இங்க பாருங்க, பாலு, அப்புறம் பாலு, சரியா? இப்ப வந்து எந்த பால் போட்டா உள்ள மிதக்கும், எது உள்ள போகும்? இது போட்டா என்ன ஆகும்? மிதக்குமா, உள்ள போகுமா? போட்டு பார்க்கலாமா? ஒன்று எடுங்க. போடுங்க. ஐயோ, மிதக்குது. அந்த பால் போடுங்க. ஒன்று ஒன்று எடுங்க, ஒன்று எடுங்க. பொறுமையா, பொறுமையா, பொறுமையா. பத்தியா, உள்ள போயிருச்சு. ஏன் இது உள்ள போயிருச்சு? தண்ணி பட்டுருச்சா? சரி, தொடச்சிக்கலாம். நீ பொறுமையா பண்ணணும்ல. இங்க பாருங்க, இது வந்து பிளாஸ்டிக் பால்ல, வெயிட் இல்லை, அதனால வந்து உள்ள போனா போவாது, மிதக்க தான் செய்யும். இது பாருங்க, இந்த பால் வெயிட்டா இருக்குல்ல, ஸோ அதனால உள்ள போயிருச்சு. புரிஞ்சா? ஓ, இப்போ இந்த பால் போட்டா என்ன பண்ணுவாங்க? மிதக்கும் தானே? போடுங்க. அது போடுங்க. பொறுமையா போடணும், பொறுமையா பொறுமையா. விட்டுருங்க, விட்டுரு விட்டுரு, விடு விடு விடு. ஐயோ, போட்டணும். பாத்தியா, உள்ள போயிடுச்சா? இது மிதக்குதா? ஓகே, புரிஞ்சா உனக்கு?